ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நீலகிரியில் நடந்த திமுக மாணவரணி கூட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் ARaja பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. திமுக வேட்டி கட்டும் போது பொட்டு வைப்பது, கையில் கயிறு கட்டுவது போன்ற ஆன்மீக அடையாளங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் செய்தால் திமுகவினர் யார், சங்கிகள் யார் என்றே தெரியாமல் போய்விடும் என்று நக்கலாக பேசினார்.
கடவுள் நமக்கு தேவைப்படலாம் வச்சுக்கலாம். அதனால தான் சொல்றேன், தயவுபடி மாணவர்களாச்சும் பொட்டை எடுங்க. அதுக்காக சாமி கும்பிடணும்னு சொல்ல, அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும், அண்ணா சொன்னதைப் போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை, வச்சுங்க, எனக்கு ஒன்றும் வேணாம்னு சொல்ல. ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆணும் தெரியாது.
ஆ.ராசாவின் பேச்சுக்கு திமுகவிலிருந்தே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அவரது வீடியோவை பகிர்ந்து திமுகவினர் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக மூத்த பிரமுகர் ஜெயராமன் வெளியிட்ட அறிக்கை. கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ARaja திமுகவில் இருக்கிறாரா இல்லை திகாவில் இருக்கிறாரா என்றே தெரியவில்லை. பெரும்பான்மையினத்தவரின் மத வழிபாடு உரிமைகளிலும் அவர்கள் வழியில் செயல்படும் திமுகவினரின் ஆன்மீக உணர்வுகளையும் புண்படுத்துவது போல செயல்படுகிறார். யாருடைய மத வழிபாட்டு உரிமையிலும் திமுக குறுக்கிடாது என்று முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். அவருடைய வீட்டிலும் வெளிப்படையாகவே கடவுளை வழிபடுகின்றனர். அமைச்சர்கள் சேகர் பாபு, நேரு ஆகியோரும் கோயில்களுக்கு செல்வதோடு ராஜா விருப்பத்துக்கு எதிராக கையில் கயிறு கட்டுகின்றனர். கட்சியில் யார் திமுக வேட்டி கட்ட வேண்டும் என்பதை ராஜா முடிவு செய்யக்கூடாது. திமுகவினர் குறித்து கருத்து சொல்வதற்கு முன் தலைவர் ஸ்டாலின் அனுமதி பெற வேண்டும் என்று ஆ.ராசாவை வெளுத்து வாங்கி இருக்கிறார்.